ஒவ்வாமை ஏற்படுபவற்றை தவிர்ப்பதன் மூலம் தும்மல் வருவதை தடுக்கலாம். அதே சமயம் சில வீட்டு மருந்துகளும் தும்மலிலிருந்து விடுபட உதவும். ஒன்றாவது மஞ்சள் பால். பாலில் மஞ்சள் கலந்து குடிப்பது சளி பிரச்சனைக்கு சிறந்த மருந்து. மஞ்சளில் குர்குமின், அழற்சி எதிர்ப்பு பொருள், ஆன்டி ஆக்சிடென்டுகள் நிறைந்திருக்கிறது. இதனால்தான் காயங்கள் ஏற்படும்போது அதில் மஞ்சள் வைத்தால் எளிதில் குணமாக்குகிறது. மஞ்சள் கலந்த பாலை குடிப்பது தும்மலிலிருந்து விடுபட உதவும். இரண்டாம் இஞ்சிச்சாறு மற்றும் தேன். உணவில் சுவையை கூட்டுவதில் இஞ்சி முக்கிய பங்கு வகிக்கிறது. இஞ்சியிலும் மஞ்சளை போன்றே அழற்சி எதிர்ப்பு பொருட்கள் நிறைந்திருக்கிறது. அதை தேனுடன் சேர்த்து சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதுடன் மூச்சு திணறல் பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கிறது. லெமன் டீயில் ஒரு ஸ்பூன் தேன் மற்றும் இஞ்சிச்சாறு கலந்து குடிக்க தும்மல் மற்றும் சளி பிரச்சனைகள் குறையும்.